தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்முடைய சேனலில் அதாவது விவசாயிகளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இயற்கை பேரிடர் ஒரு பக்கம் இருந்தாலும், அதாவது இந்த காட்டு விலங்குகள், மயில், பறவை, காகம் இந்த மாதிரி விலங்குகள் தொல்லையால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதாவது கடலை அறுவடை கொண்டு போக முடியல. அப்படியே இந்த களையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே வேறு வேர்க்கில் உட்காந்துக்கிட்டு இந்த பறவைகள்லாம் உட்காந்து உட்காந்து களையெல்லாம் சாப்பிட்ருதுங்க. அதனால் விவசாயி அவ்வளோதான் முன்னேற்றம் முன்னேற்றம் அடைய முடிய முடியல முடிய முடியல. அதுக்கு என்ன பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு ஏதாவது இந்த கோ டெய்லியும் வந்து ஒரு ஆள் கூலி ஆள் போட்டு இந்த காக்கா மயில் இதெல்லாம் ஓட்டி விட்டே இருக்கணும். அதாவது அதுக்கு வந்து ஒரு விவசாயி பார்த்தீங்கன்னாக்கா வித்தியாசமான முறையில் காக்கா மயில் எல்லாத்தையும் ஓட்டிக்கிட்டு இருக்கிறாரு. அதாவது இப்போ ஏன்னா அதெல்லாம் அது ஓட்டினா தான் நமக்கு கொஞ்சம் லாபமாக நிற்குங்க. அதுக்கு வந்து ஓட்டுறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். அதனை தொடர்ந்து ஒரு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கொண்டு அப்டேட்டுகளுக்கு இணைந்திருங்க. வாருங்கள், நிகழ்ச்சிக்கு போகலாம். அதாவது அது ஓட்டுறதுக்கு என்ன மாதிரியான யுக்திகளை பயன்படுத்துறாருன்னு பார்க்கலாம் வாங்க.
என்ன ஒரு சைடு முறுக்கிட்டு ஒரு சைடு.
அண்ணா வணக்கண்ணே, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
வணக்கண்ணே. பாலமுருகண்ணே.
ம், என்ன வேலை வச்சுக்கிறீங்க?
அரியலூர் மாவட்டம் கள்ளக்குடி கிராமண்ணே.
ரைட்டு.
ம்
அதான் இப்போ நீங்கள் வந்து இந்த கடலை ஏதோ பா அதாவது பராமரிக்கணும்னு சொன்னீங்க.
ஆமாண்ணே.
அதுக்கு இதை இதெல்லாம் என்னென்ன என்னென்ன உபகரணங்கள் பயன்படுத்துறீங்க?
வேஸ்ட்டு பாட்டிலுண்ணே, இந்த இந்த பாட்டிலு தானே, இந்தமாரி பாட்டிலுண்ணே.
ம் ம்
நட்டு இருக்குது பாருங்கள், இந்த வேஸ்ட்டு பாட்டிலு தான் இது.
ம்
இந்த மரத்தில் அப்படியே கட்டணும்.
ம்
நட்டை போட்டு கட்டினோம்னா இப்படி காற்று அலை வரும்போது சவுண்டு வருண்ணே.
ம்
இங்கே பாருங்கள், இங்கே கட்டியிருக்கேன் பாருங்கள், இங்கேயும் கட்டியிருக்கேன். இதனால் என்ன பெனிஃபிட்னா மயில், அணில், இந்த மாரி இதெல்லாம் டச்சே வரமாட்டேங்குது இந்த சவுண்டாலண்ணே.
ம் ஆ அதாவது என்னென்ன தொல்லை உங்களுக்கு?
ம்
அதாவது அந்த அறுவடைக்கு வரும்போது கடலை எல்லாம் என்னென்னமா என்னென்ன விலங்குகளும் வேஸ்ட் பண்ணுது?
அது மயில் ஓவராக பண்ணுது. நான் இதுக்கு நான் வண்டி வச்சுருக்கேன், வெளியில் போயிடுறேன்.
சரிங்க.
ஆள் ஒரு ஆள் முந்நூறுரூவா சம்பளம் போட்டு பொம்பளைங்க விட்டு தட்டை வச்சுக்கிட்டு தட்டிக்கிட்டே இருக்கணும்னு சொ கொள்ளைய நாலு ஏக்கர் போட்டிருக்கேன் கல்லை.
ஆ ம் ம்
சுற்றி சுற்றி வந்தாங்க. அப்புறம் திடீர்னு எனக்கு ஒரு ஐடியா, இந்த மாரி ஐடியா பண்ணி பார்ப்போம்னு சும்மா உட்காந்து வண்டியில் போகும்போது யோசித்தேன்.
இது எப்படி உங்களுக்கு அந்த ஐடியா வந்ததுங்க? ஆ
அப்புறம் இந்த மாரி ஐடியா தோணுச்சு. இப்போ ஒரு மயில், ஒரு அணில், ஒரு குருவி கூட கொள்ளையில் வரல.
அது மயிலெலாம் என்ன பண்ணுங்க இந்த கடலை?
பூரா நோண்டி போடுதுங்க.
எப்படி நோண்டுங்க?
அப்படியே பறித்து நோண்டி பூராத்தையும் தின்னுப்பிடும்.
ஆ
பத்தாத்துக்கு பாருங்க, ஏற்கனவே நோண்டி கிடக்கு பாருங்க, ஏகப்பட்டது தின்னு மரத்துக்கு மரம் தின்னு கிடக்கு பாருங்க.
இதெல்லாம் அணில் ம மயில் சாப்பிட்றதுங்களா?
அணில் தான் ஃபுல்லாக அணில்.
பூரா கடலையும் இப்படி பொறுக்கிட்டு வந்துடும்.
ஆமாம் ஆமாம்.
ஆ
ஆ ஏகப்பட்டது வேஸ்டேஜ் பண்ணுது.
ம்
பார்த்தேன், இப்போ கட்டின பிற்பாடு வரல, அணிலே வரலங்க.
ஆ
இங்கே பாருங்க, பக்கத்தில் கூட நோண்டி நோண்டி கிடக்கு பாருங்க. இப்போ இப்போ நேற்று கூட வந்திருக்கு.
ஆ
இப்போ நான் இப்போ கட்டினது பிறகு இப்போ வரல, அப்படியே இருக்குது பாருங்க.
கட்டினதுக்கப்புறம் வரல.
அந்த கிழங்கு கடிக்க நல்லா பாருங்க, கிழங்கு கூட கடிக்காமல் இருக்குது பாருங்க, கடிக்கவே இல்லை இப்போ கட்டினது பிறகு.
ம்
ம் அணில் தான் அணில்.
ம் அணில் வருங்களா? அணில் தொல்லை இருக்குங்களா? ஆ
எங்கள் ஏரியாவில் பூரா மயில் ஓவராக இருக்குது, மயில் ஏகப்பட்டது இருக்குது.
மயில் அதிகமாக இருக்குது. ம்
இப்போ இந்த மயிலே கண்ணால் நான் பார்க்கவே முடியல.
ஆ
ம்
நம்ம ஏரியாவில் மயில் கொஞ்சம் அதிகமாக இருக்குங்களாண்ணே?
மயில் ஏகப்பட்டது இருக்குண்ணே. மயில் அடிக்கக்கூடாது, அடித்து அடிக்கக்கூடாதுங்கிறதால ஓட்டி விட்டாலும் வந்துடுது. பத்து நிமிஷம் ஆனால் ஓடி வந்துடும். நான் ஓட்டிகிட்டு இப்படி போவேன், அந்த கொல்லைக்கு போய் இந்தாண்ட வந்துடும். இப்போ இது கட்டினதால எதுவுமே மயிலே வரலண்ணே.
இந்த சவுண்டு வருதுங்களா? இந்த சவுண்டு இதுலேருந்து தான் வருதுங்களா?
இதுலேருந்து தான் பாட்டிலேருந்து வருது, அந்த நட்டுலேருந்து வருது பாருங்கண்ணே. ம்
ஓ, அந்த நட்டு வந்து இதுக்கு அந்த நட்டு கட்டுறீங்க.
பாட்டில் அடித்தா சவுண்டுக்கு. ஆ அது வந்து எப்படின்னா காற்று அலைக்கு அந்த இது இருந்தால் பறக்குது இல்லை நட்டு வந்து அடிக்கும் டக்கு சவுண்டு.
ஓ, அந்த கீழே ஒரு பேப்பர் மாதிரி கட்டுறீங்க. ஆ, ஓ, அந்த காற்று அலைக்கோசரம் கொண்டு வர்றீங்க.
ஆ ஆமாண்ணே.
இது வந்து நீங்களே யோசிச்சு உங்களோட ஐடியா இதெல்லாம்.
நான் ஆமாம், என்னோடய ஐடியா தான் எல்லாம்.
ஆ, இதுக்கு எதுவும் செலவாகுதுங்களா இதுக்கு?
ம் செலவுலாம் என்ன வேஸ்டேஜ் பாட்டிலுண்ணே, சும்மா ஒன்றும் இதெல்லாம் இல்லை.
ஆ, காட்டில் கிடக்கிற பாட்டில் போட்டு.
காட்டில் கிடக்கிறது சும்மா நட்டு, இந்த பழைய நட்டு நட்டு எடுத்தோம்னா கட்டி விட்டு சவுண்டு வருண்ணே.
ஆ, ம்.
ம் ஆமாண்ணே, கொல்லை சுற்றிலையும் கட்டி விட்ருக்கண்ணே.
இந்த அப்புறம் அங்கே வேறு கட்டி விட்றீங்களா? நிறையா கட்டுறீங்களா? ஆ, இப்போ சுத்தமாக வருது இல்லைங்களா?
ஆ ஒன்று கூட கண்ணால் கூட மயிலும் பார்க்க முடியல, ஒரு அணில் கு குஞ்சை கூட பார்க்க முடியல.
ஆ, அதான் இப்போ நீங்கள் இந்த மயில் வந்து உங்களுக்கு எவ்வளோ வேஸ்டேஜ் பண்ணிடும் முன்னாடிலாம்?
ம் ம் ஆனால் சீசனுக்கு நாலு மூட்டை கடல அஞ்சு மூட்டை கடல தின்னு புண்ணேன். நாலு ஏக்கர் போட்டிருக்கேன் கடல.
ஆ,
ஆ இப்போ இந்த வருஷம் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் ஒரு தின்றுருக்கு. இப்போ இந்த ஐடியா பண்ணதுலேருந்து ஒன்று கூட வரல உள்ளுக்கு.
சுத்தமாக திங்கிறது நிப்பா நின்றுச்சு.
வ வரவே இல்லை, நான் பார்க்கவே இல்லை. ரெண்டு ஒரு வாரமாக மயில் பார்க்கவே இல்லை, வரலங்க.
ஒரு வாரமாக நீங்கள் ஆனால் பார்க்கலன்னு. ம்.
ம்
அதான் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயம் பண்ணுறதே பெரிய பெரிய விஷயமா இருக்குதுங்க.
ஆ
அதுவும் இது மாதிரி இந்த இயற்கை பேரிடர், அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த விலங்குகள் தொல்லைகள், அது மாதிரி நிறையா இருக்குது.
ம் இதுதான் மயில் தொல்லை தானே, ஓவர் மயில்.
உங்கள் ஏரியாவில் அதிக தொல்லைகள் இதுதான். ஆ ஆ
ஆ இது இதை பா நான் இப்போ கட்டினதை பார்த்துட்டு இன்னொருத்தர் வந்து கே கேட்டிருக்காங்க, இது எப்படி கட்டின தம்பி போனோம் பார்த்துட்டு போயிருக்காங்க.
ஆ
நாளைக்கு கட்டுறான்னு இருக்கார் ஒருத்தர், இந்த மாதிரியே பார்ப்போம்டா தம்பி.
இந்த மாதிரி. ஆ, அது காற்று அடித்தா சவுண்டு வரும்.
ஆ காற்று காற்று அடித்தா ஃபுல்லாக சவுண்டு வரும்.
அதிகமாக சவுண்டு வரும் காற்று அடிச்சதுன்னா.
ஆ ஃபுல்லாக அடிச்சுக்கிட்டே இருக்கும்.
ம்.
ம்
அப்போ அடிச்சுக்கிட்டே இருக்கான்னா அது ஏதோ ஆள் இருக்காங்க.
வர ஆள் இருக்காங்க, அறம் போடுறாங்கன்ட்டு வராது. பாருங்க இப்போ அடிக்குது பாருங்க.
ஆ ஆ
ம்
அது ஊடு பயிராக வச்சுருக்கீங்க கடலைய, முருங்கை நடுவில் போட்டுருக்கீங்க.
ஊ ஆமாம் ஆமாம். ஆ வச்சுருக்கோம்.
ம்.
ம்
இப்போ இந்த முதல்ல எவ்வளோ நீங்கள் மகசூல் எடுப்பீங்க இந்த கொல்லையில்?
ஏன்னா இந்த ஏக்கருக்கு நாங்கள் ஒரு இருபதாயிரரூவா அடிக்கிறோங்க.
இருபதாயிரரூவா அடிக்கலாம்.
இருபதாயிரரூவா நாலு ஏக்கர் போட்டிருக்கேன், எண்பதாயிரரூவா கிடைக்கும்.
ம், கிடைக்கும் செலவு போக.
ஆ செலவு போக.
ம்.
ம்
இதில் வந்து இந்த மயிலை விட்டிங்கன்னா எவ்வளோ உங்களுக்கு வேஸ்டேஜ் ஆகும்?
ஸோ போன வருஷம் பத்தாயிரரூவா தான் ஏக்கருக்கு எடுத்தது. பத்தாயிரரூவா காலி, மயிலாலே காலி.
பத்தாயிரம் இந்த மயிலாலே காலிங்களா?
மயில் அணில்.
ம்.
ஆ
இப்போ இந்த வருஷம் அதிகம் வரதுக்கு வாய்ப்பு இல்லை.
வரல வரல.
ஆ.
ம் மயிலே பார்க்க முடியல, அந்த அளவுக்கு ம பிரச்சனை இல்லாமல் இருக்குது.
ம் ம்.
இப்போ நானும் நிம்மதியாக வண்டிக்கு போகிறேன், இப்போ பயமே இல்லை.
இப்போ இந்த கூலி ஆள் போகிறதில்ல.
கூலியால் வேணான்ட்டு நானும் நிம்மதியாக வரேன். தண்ணி எப்பயாவது வருவேன் கொல்லைக்கா.
ஆ. ம்.
ம்
சவுண்டு அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்குது.
ஆமாம் ஆமாம், காற்று அடித்தா வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஆள் இருக்குன்னு தெ தெரிஞ்சுங்க, அதே வராது எதுவுமே.
அது அந்த மயிலில் மரத்தில் ஏறி குந்திக்குங்களா?
ஆமாம் ஆமாம், மரத்தில் ஏறி உட்காந்துக்கும். இந்த மரத்தில் உட்காரோம், அந்த மரத்தில் உட்காரோம், சுற்றிலையும் ஏறி ஏறி உட்காந்துக்கும்.
ஆ
இப்போ இது கடந்தா அந்த மரத்துக்கும் வரத்துக்கும் வேலை இல்லை.
ஆ.
ம்
சரிங்க, அருமையான தகவல் சொன்னீங்க.
ஆ
இது இதை மற்றவங்களாம் பயன்படுத்தலாங்களா?
ஆமாம், நான் நல்லா கட்டலாண்ணே. இது ஏகப்பட்டது நல்ல பெனிஃபிட் உண்டு.
ஆ
இந்த மாதிரி விவசாய கட்டினது நல்லது. நமக்கு ஏகப்பட்ட பயன்பாடு உண்டு இதில்.
சரி, ரைட்டுங்க.
ம் ஆ ரொம்ப நன்றி.
சிறப்பான தகவல் சொன்னீங்க. நம்ம சேனலுக்கு ரொம்ப நன்றிங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.